மசூதியான கோயில்கள் வழக்குகளை விரைந்து விசாரிக்க வேண்டும் என மதுராவின் சர்வதேச இந்துக்கள் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் மதுராவில் உள்ள பிருந்தாவனில் சர்வதேச இந்துக்கள் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் நாடு முழுவதிலும் இருந்து பல இந்து அமைப்புகளை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். மாநாட்டில் நாடு முழுவதிலும் உள்ள நீதிமன்றங்களில் உள்ள மசூதியான கோயில் வழக்குகளை விரைந்து விசாரிக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் குறிப்பாக வாரணாசியின் கியான்வாபி மசூதி மற்றும் மதுராவின் ஷாயி ஈத்கா மசூதி ஆகிய இரு வழக்குகளை விரைவு நீதிமன்றங்கள் அமைத்து முடிக்க வேண்டும் என்றும், இந்திய ஒருமைப்பாட்டுக்கு இந்தியாவை இந்து நாடாக மாற்றுவது அவசிய தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வங்கதேசத்தில் இந்துக்களின் உரிமைகளை பாதுகாப்பதில் இந்திய அரசு தலையிடவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.